பொதுவா மூலவரா இருக்கிற ஈசனோட கருவறைக்கு வெளியில தான் வந்து nandhi வந்து இருப்பாரு, அங்கிருந்து அருள் கொடுப்பாரு. ஆனா நம்ம இன்னைக்கு பார்க்க போற இடத்துல இருக்கிற nandhi வந்து மூலவரா இருந்து பக்தர்களுக்கு அருள் புரிகிறாரு. இது எங்க இருக்கு என்ன அப்படிங்கறதாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். Wandering Villager's Official இருந்து பிரகாஷ் பேசுறேங்க. பெங்களூர்ல இருக்கிற பசவன்குடி அப்படிங்கிற இடத்துலதான் வந்து இந்த பெரிய nandhi கோயில் இருக்கு. இது பெங்களூர் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு கிலோமீட்டர் தூரத்துல இருக்குன்னு சொல்லலாம். நம்ம பெரிய nandhi கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடியேங்க தொத்த கணபதி கோவில் அப்படின்னு சொல்லி இந்த பெரிய nandhi கோவில் ரோட்ல நம்ம பெரிய nandhi கோவிலுக்கு முன்னாடியே இருக்குதுங்க. பாருங்க, இதுதான் அந்த கோவில். ஒரு ஒரு பிரம்மாண்டமான ஒரு பசவன்குடியில் இருக்கிற ஒரு விநாயகர் கோயில் சொல்லாங்க. இது பதினெட்டு அடி உயரம், பதினாறு அடி அகலம் இருக்குதுங்க. அதாவது இதனோட இதுல என்ன விஷயம்னா, இதனோட வலதுபுறம் வந்து வருஷம் வருஷம் வந்து வளர்ந்துட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரி கூட சொல்றாங்க. சூப்பரான ஒரு விநாயகர் சிலைன்னு தான் சொல்லணும். நல்லா பிரம்மாண்டமா இருக்குதுங்க. பெங்களூருக்கு வர்றவங்க கண்டிப்பா இந்த கோயிலுக்கும் வராம போறது இல்லைங்க. இது ஒரு பாப்புலரான ஒரு டூரிஸ்ட் பில்கிரிமேஜ் அட்ராக்ஷன் கூட சொல்லலாம். இந்த கணபதி வந்து சக்தி கணபதிங்காங்க, சத்திய கணபதி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆஹ் இதுல ஒரு முக்கியமான விசேஷம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பதினெட்டு அடி உயரம் இருக்கிற பதினாறு அடி அகலம் இருக்கிற விநாயகர் மேல நூறு கிலோக்கு மேல வெண்ணெயை வந்து கோட்டிங் பண்றாங்க, அது மேல அதாவது தடவுறாங்க. இது ஒவ்வொரு நாலு வருஷத்துக்கும் பண்றாங்க. நாலு வருஷ டைமுக்கு வந்து அந்த வெண்ணெய் வந்து உருகிறதே இல்லை. நாலு வருஷம் முடிஞ்சோடனே அந்த வெண்ணெயை உடைச்சு பக்தர்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த நிகழ்ச்சி வந்து இந்த கணபதி கோயில்ல இருக்கிற ஒரு முக்கியமான நிகழ்ச்சிங்க. அதிசயமான விஷயம் வந்து நான் சொன்ன மாதிரி நாலு வருஷம் அந்த வெண்ணெய் வந்து உருகாம இருக்கிறதுங்க. ஆஹ் முடிஞ்சுன்னா அந்த வெண்ணெய் உடைக்கிற டைம்ல நீங்க போய் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்குங்க. நம்ம கணபதி திருப்திகரமா கும்பிட்டு அடுத்ததா வந்து பெரிய nandhi கோயில் போறோங்க. பெரிய nandhi கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடி லெஃப்ட் சைட்ல பாத்தீங்கன்னா ஒரு ஆஹ் மலைகள் இல்ல கற்கள் நிறைஞ்ச ஒரு பூங்கான்னு கூட சொல்லலாம். அங்க அங்கங்க சிலைகள் எல்லாமே வச்சிருக்காங்க. பெரிய nandhi கோயில் வந்து ஒரு சின்னதா ஒரு மலை மேலதான் இருக்கு. ரொம்ப பெருசுன்னு சொல்ல முடியாது, யார் வேணாலுமே டக்குன்னு நடந்து வர மாதிரியான ஒரு கோயில் தாங்க அது. நந்தியே மூலவரா இருந்து ஆஹ் அருள்பாலிக்கிற இந்த கோயிலோட வரலாற்றை பத்தி பார்ப்பாங்க. இந்த கோயில் இருக்கிற குன்றுக்கு வந்து ஊதுகுழல் குன்று அப்படின்னு கூட சொல்றாங்க. இங்க வந்துட்டு பித்தளையால செய்யப்பட்ட எக்காலம் போன்ற ஊதுகுழல் வந்து இங்க இருக்குங்க. படைப்பிரிவோட அடையாளமா அது வந்து ஒழிக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனாலதான் வந்து இந்த குன்றுக்கு வந்து ஊதுகுழல் அப்படின்னு சொல்லி சொல்றதா வந்து சொல்றாங்க. பெங்களூர்ல இருக்கிற ஒரு பழமையான கோயில்ல இந்த பெரிய நந்தி கோயில்னு கூட சொல்லாங்க. சின்னதா படிக்கட்டுகள் தான் இருக்கு. பக்கத்துலயே வந்து நம்ம வண்டியில போற மாதிரியும் ரோடுமே போட்டு வச்சிருக்காங்க. முன்னாடி இந்த காலத்துல வந்து சுங்கனஹள்ளி அப்படின்னு சொல்லி இந்த பகுதி வந்து சொல்லியிருக்காங்க. விவசாய நிலமா இருந்த இந்த பகுதியில வந்து வேர்க்கடலை, அதாவது கடல முத்தெல்லாம் வந்து பயிரிட்டு இருக்காங்க. ஒரு மாடு வந்து இந்த கடல செடிகள் எல்லாம் வந்து தின்னுட்டு சேதப்படுத்திட்டு வந்திருக்கு. இதனால நஷ்டம் அடைகிற விவசாயிகள் வந்து ஒரு தடவை என்ன பண்றாங்கன்னா அந்த மாட்டை வந்து அஹ் குச்சி வச்சு அடிக்கிறாங்க. அடிச்சதுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா அங்கேயே காலை மடக்கி அமர்ந்துருது அந்த மாடு. அப்படியே அமர்ந்த அந்த மாடு வந்து கல்லா மாறிடுதாமாங்க. அப்படி இல்லாம அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா அந்த கல் சிலை வந்து ஆஹ் வளரவும் செய்தாமா. இதை பாக்குற மக்கள் எல்லாருமே வந்து ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. சிவபெருமானை வந்து வேண்டுறாங்க. அப்ப வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அசுரரி வந்து கேக்குது. அந்த அசுரரியோட வாக்குப்படி அஹ் நந்தியோட காலடியில கிடந்த திரிசூலத்தை எடுத்து நந்தியோட நெத்தியில வைக்கிறாங்க. உடனடியா வந்து நந்தி சிலை வந்து வளர்றது நிக்குது. பின்னாடி வந்து நந்தியை சாந்தப்படுத்துறதுக்காக அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து நந்திக்கு வந்து ஒரு சின்ன கோயிலை வச்சு ஆஹ் நந்தியை வந்து சாமி கும்பிட தொடுறாங்க. இப்படித்தாங்க இந்த பெரிய நந்தி கோயில் வந்து ஆஹ் உருவாயிருக்கு. திராவிட கட்டடக்கலை பணியில அதாவது பாணியில கட்டப்பட்ட இந்த ஆலயத்துல கருவறையில வந்து நாலரை மீட்டர் உயரமும் ஆறரை அடி நீளமும் இருக்கிற ஒரே கல்ல ஆன சிலையை தான் வந்து நம்ம இந்த கோயில்ல பார்க்க முடியுங்க. இது வந்து பெங்களூர்ல ஒரு முக்கியமான ஒரு ஆஹ் கோவில் ஸ்தலம், ஒரு முக்கியமான கோவில் கூட சொல்லாங்க. அதே மாதிரி நந்தியோட பின்னாடி வால் பக்கத்துல வந்து சின்ன அளவிலான ஒரு கணபதியோட சிலையுமே இருக்குதுங்க. அதே மாதிரி இன்னொன்னு விஷயம் பாத்தீங்கன்னா, நீங்க உள்ள கோயிலுக்குள்ளார நந்தி பின்னாடி சுத்தி வர்ற மாதிரி இருக்கும். சுத்தி வரும்போது பாத்தீங்கன்னா நந்தியோட பின்னாடி பக்கம் நீங்க அதை மிஸ் பண்ணாம பாருங்க. ஏன்னா எல்லாரும் நந்தியை சுத்தி வந்துட்டு பின்னாடி இருக்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை விட்டுருவாங்க. அதாவது நந்தியோட பின்னாடி பக்கம் சின்னதா ஒரு கருவறை இருக்கு. அங்க வந்து சிவபெருமான் வந்து லிங்க வடிவுல வந்து காட்சி அளிக்கிறாருங்க. எல்லா கோயிலையுமே வந்து சிவபெருமானோட முகத்தை தரிசிட்டு இருக்கிற நந்தி வந்து இங்க வந்து தன்னோட முதுகை வந்து காட்டிட்டு இருக்காரு. இது வந்து நீங்க வேற எங்கேயுமே இந்த மாதிரி பார்க்க முடியாதுங்க. இந்த கோயிலோட விசேஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு வருஷமும் கார்த்திகை மாசம் வந்து நடைபெற வேர்க்கடலை சந்தை வந்து இங்க ரொம்பவே வந்து ஃபேமஸ் ஆனதுங்க. தங்களோட நன்றி கடனா விவசாயிகள் எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா நந்திக்கு வந்து வேர்க்கடலை வந்து காணிக்கையா வந்து இந்த கோயில்ல செலுத்துறாங்க. காலையில ஆறு மணில இருந்து பன்னெண்டு மணி வரைக்கும், சாயந்தரம் அஞ்சுல இருந்து ஒன்பது மணி வரைக்கும் நீங்க இந்த கோயில் போனா இந்த நந்தியையும் நந்திக்கு பின்னாடி இருக்கிற சிவபெருமானையும் வந்து தரிசிக்கலாங்க.
ரொம்பவே தொன்மையா இருக்குது இந்த கோயில். ரொம்ப ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. இந்த கோவிலை வந்து ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஏழாவது வருஷம் வந்து கெம்பகவுடா அப்படிங்கிறவர் வந்து அவரு தான் வந்து பெங்களூரோட ஒரு நிறுவனருங்க, பெங்களூர் சிட்டியோட நிறுவனர். அவரு தான் வந்து இந்த கோயிலை வந்து கட்டிக்கிறாருங்க. விஜயநகர அந்த மன்னர்களோட ஸ்டைல் படி இந்த கோயிலை வந்து கட்டிக்கிறாங்க. ஒரே ஒரு கல்லுல ஆன இந்த nandhi சிலை வந்து ரொம்பவே வந்து அருமையான ஒரு இதுங்க. ஆரம்பத்துல வந்து ஒரு மாதிரி கிரே கலர் மாதிரி இருந்திருக்கு. பட் அதுக்கப்புறம் எண்ணெய் எல்லாம் ஊத்த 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 உங்களுக்கு நல்லா வந்து கருங்கல் மாதிரியே வந்து இந்த nandhi சிலை வந்து மாறி இருக்குதுங்க. இந்த கோயில் இருக்கிற விமானத்தை வந்து இருபதாம் நூற்றாண்டோட ஆரம்ப பகுதியில தான் வந்து கட்டிக்கிறாங்க. நல்ல ஒரு தொன்மையான ஒரு காட்சியை வந்து நமக்கு இந்த கோயில் வந்து தருதுங்க. அதுவும் நம்ம அந்த பெரிய nandhi வந்து நம்ம வெளியிலிருந்தே வந்து ரொம்பவே நல்லாவே பார்க்க முடியுங்க. ஒரு அந்த ஒரு ஜைஜாண்டிக்கா ஒரு லுக்குக்கு எடுக்கும்போது நமக்கு ரொம்பவே வந்து ஒரு ஒரு தைரியமும் நம்பிக்கையும் வருதுன்னு கூட சொல்லாங்க. ஆஹ் கோயிலை நீங்க முடிஞ்சுன்னா ஒரு சுத்தி சுத்தி வாங்க, உங்களுக்கு கோயில் வந்து ரொம்பவே பிடிக்கும். வெளியிலயும் நிறைய இடம் இருக்கு. வெளியில ஒரு ஆஹ் தீபத்தூண் கூட இருக்குங்க. அங்கேயும் வந்து சிற்பங்கள்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. ஆஹ் ரொம்ப அமைதியா இருக்கு இந்த இடம் வந்து. ஆஹ் பெங்களூர் இல்ல Karnataka ல பெங்களூர் நீங்க போறீங்க அப்படின்னா இந்த பெரிய ஆஹ் nandhi கோயில் போங்க. பக்கத்திலேயே இருக்கிற பெரிய விநாயகர் கோயிலும் போங்க. ஆஹ் சின்னதா ஒரு தூரம் தான், யார் வேணாலும் ஏறலாம். வயசானவங்க, குழந்தைங்க யார் வேணாலும் ஏறலாம். உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். பெங்களூர் போனா மிஸ் பண்ணக்கூடாத ஒரு ஆஹ் முக்கியமான ஒரு கோயில் கூட சொல்லாங்க. தமிழ்நாட்டு கோயில்கள்ல அதுவும் குறிப்பா தஞ்சாவூர், மற்ற கோயில்கள்ல வந்து நம்ம பெரிய பெரிய nandhi சிலை எல்லாமே பார்க்க முடியுங்க. ஈவன் சுசீந்திரத்துல கூட ஒரு பெரிய nandhi சிலை இருக்கு. ஆனா பெங்களூர்ல ஆஹ் இந்த கோயில் இருக்கிற nandhi சிலை வந்து உண்மையிலேயே வந்து பிரம்மாண்டமா இருக்குதுங்க. ஆஹ் கண்டிப்பா நீங்க இந்த கோயிலுக்கு போய் பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அங்க இருக்கிற அமைதியான சூழ்நிலையும் ஆஹ் அந்த வேர்க்கடலை திருவிழாங்கிறது ரொம்பவே ஆச்சரியத்தளிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி மற்ற வீடியோஸ் பாருங்க. நன்றி.